இந்த காணொலியை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம tamil janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
2023ஆம் ஆண்டு Israel மீது Hamas நடத்திய திடீர் தாக்குதலால் ஏற்பட்ட போர் தற்போது 22 மாதங்களை கடந்து நீடித்து வருகிறது. இந்த போரால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 60,000 கடந்துவிட்டது. இந்த போரை முடிவுக்கு கொண்டுவர பல்வேறு நாடுகள் முயற்சி மேற்கொண்டு வந்தாலும் இதுவரை ஒரு சுமூக தீர்வு எட்டப்படவில்லை. Gaza வின் 80% பகுதியை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ள Israel எஞ்சிய 20% பகுதியையும் ஆக்கிரமிக்க முயல்வதாக தகவல் வெளியானது. இதுகுறித்து விளக்கமளித்துள்ள Israel அதிபர், Hamas அமைப்பினர் மட்டும் தங்களது ஆயுதங்களை கீழே போட்டுவிட்டால் நாளையே போரை நிறுத்திவிடலாம் என தெரிவித்துள்ளார். Gaza வை கைப்பற்றுவது நோக்கமல்ல என கூறியுள்ள நெதன்யாகு, Hamas அமைப்பினரிடமிருந்து Gaza வை விடுவிப்பதே தங்கள் இலக்கு என விளக்கமளித்துள்ளார். மேலும் Gaza வில் நிலவும் உணவு தட்டுப்பாடு நீடித்தால் 2 ஆண்டுகளில் அங்கு யாருமே இருக்க மாட்டார்கள் எனவும் எச்சரித்துள்ளார். இருப்பினும் Israel இன் இந்த விளக்கங்களை பல்வேறு நாடுகள் ஏற்க மறுத்துவிட்டன. பாலஸ்தீனத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் அதனை தனி நாடாக அங்கீகரிப்பது குறித்தும் பல நாடுகள் ஆலோசித்து வருகின்றன. தனி நாடு அந்தஸ்து கோரி பல ஆண்டுகளாக Palestine போராடி வருகிறது. ஆனால் america, ஜெர்மனி உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கவில்லை. ஆனால் Israel Hamas போருக்கு பிறகு நிலைமை மாறத் தொடங்கியுள்ளது. கடந்த ஆண்டு அயர்லாந்து, ஸ்பெயின், நார்வே ஆகிய நாடுகள் பாலஸ்தீனத்தை அங்கீகரித்தன. அண்மையில் பிரான்சும் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க உள்ளதாக அறிவித்தது. தற்போது ஆஸ்திரேலியாவும் இந்த பட்டியலில் இணைந்துள்ளது. இதுகுறித்து பேசிய ஆஸ்திரேலிய பிரதமர் அல்பானிஸ், அடுத்த மாதம் ஐநா பொதுசபையில் நடைபெறவுள்ள 80வது கூட்டத்தொடரில் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கப் போவதாக அறிவித்துள்ளார். மத்திய கிழக்கில் நடைபெறும் போரையும் Gaza வில் நிலவும் பசி, பட்டினி உள்ளிட்டவற்றையும் முடிவுக்கு கொண்டுவர பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதே சிறந்த முடிவு என விளக்கமளித்துள்ளார். இதனையடுத்து அடுத்த மாதம் France, மால்டா, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க உள்ளன. இதன் மூலம் போரை முடிவுக்கு கொண்டுவர வேண்டிய கட்டாயத்திற்கு Israel தள்ளப்படும் என கூறப்படுகிறது.
மேலும் இது போன்ற பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் tamil janam சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.